போகணும்.
கும்பகோணத்தில் தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்சி ஆனந்த் பங்கேற்றார். அவர் பேசிக் கொண்டிருந்த போது மேடைக்கு அருகில் சென்ற ஒரு பெண் தன்னுடைய அண்ணன் சொத்தை விற்று விஜய்க்காக பாடுபட்டார். ஆனால் அவரை கட்சியிலிருந்து ஒதுக்கி வைத்துள்ளதாக முறையிட்டார். இதை கவனித்த பாதுகாப்புக்காக வந்திருந்த பவுன்சர்கள் அந்த பெண்ணை இழுத்துச் சென்று அருகில் இருந்த அறையில் வைத்து பூட்டினர். இதனை வீடியோ எடுக்க விடாமல் செய்தியாளர்களை தொண்டர்கள் தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
எல்லா இடத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா நான் பத்து நிமிஷம் இல்ல, பத்து பன்னெண்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேசல. ஏன்னா நான் வந்தது தளபதி என்னை அழைச்சி வச்சது.
முன்னதாக மாவட்ட தலைவர் நிஜாம் அவர்கள் நன்றி தெரிவித்தார்.
போகணும்.
அந்த மண்ணுல இருக்கிறது என்னோட மேம்போட
இரு, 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 ஒண்ணும் இல்ல, ஒண்ணு ஆமா, நிதானமா இருக்கு, ஒண்ணும் அவசரப்படாதீங்க. கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, இருக்கு இருக்கு. அம்மா கோச்சி, அம்மா கோச்சிக்காதம்மா, இருமா இருமா இரு, இரு, கோச்சிக்காத இரு. ஏன் இவ்வளவு பேர் எடுத்தது? நீங்க உன்னோட இதை இது வரைக்கும் எங்களுடைய என்கிட்டயோ என்னுடைய நிர்வாகி கிட்டயோ இது சம்பந்தமா சொன்னீங்களா? இல்ல நம்ம சொல்லியிருக்கிறீங்களா? இல்ல இல்ல இல்ல. அதனால நீங்க ஒரு மனுவா எழுதி கொடுங்க. உங்களுக்கு என்ன தேவைகள் என்றதை நான் தெரிஞ்சுக்கின்னு நாங்க செஞ்சு தரோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி சந்திரன் அவர்கள் பெயர் விடப்பட்டிருந்தது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரும் அமர்வாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க.